அரக்கோணத்தில் சிறார் புற்றுநோய் ஒழிப்பு, பிளாஸ்டிக் பயன்பாடு ஒழிப்பு மற்றும் கண்தானம் ஆகியவற்றை குறித்து மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சந்திப்பு லயன் சங்கம் மற்றும் அரக்கோணம் நகராட்சி நிர்வாகம் சார்பில் சிறார் புற்றுநோய் ஒழிப்பு, பிளாஸ்டிக் பயன்பாடு ஒழிப்பு மற்றும் கண்தானம் குறித்து மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் அரக்கோணம் நகரமன்ற தலைவர் மற்றும் நகராட்சி ஆணையர் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியை அசைத்து விழிப்புணர்வு ஊர்வலத்தை துவக்கி வைத்தனர். அரக்கோணம் அம்பேத்கர் நுழைவாயில் அருகே துவங்கிய பேரணி பழைய மார்க்கெட், பழைய பேருந்து நிலையம், அரசு பொது மருத்துவமனை, ஸ்வால்பேட்டை வழியாக அரக்கோணம் நகராட்சி வரை சென்று பேரணி நிறைவடைந்தது. இப்பேரணியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள், அரக்கோணம் சந்திப்பு லைவ் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், நகராட்சி பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரமணா, இடம் பத்தாத போயிட்டு போகுதுண்ணா.
ஒழிப்போம்.